அன்பான தேவ ஜனங்களுக்கு மேய்ப்பரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தின் நல்வாழ்த்துகள். இன்றைய செய்தியில் தேவனுடைய கிருபையை பெற நாம் என்னென்ன செய்ய வேண்டும்? எல்லோருக்குமே ஆசையாக இருக்கும், தேவ கிருபை என்ன என்மேல் வர வேண்டும், அவர் கிருபை என்மேல் பொழிய வேண்டும், அவர் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் என்மேல் பொழிய வேண்டும், அப்படியானால் நான் பாவ காரியங்களை விட்டு விலகி நல்லவனாக இருப்பேன் என்பது எல்லோருக்கும் ஆசையாக இருக்கும். ஆனால் அவர்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வித்தியாசமானவைகளாக இருக்கும். இன்றைய செய்தியிலே தேவனுடைய கிருபையை அல்லது ஆசீர்வாதங்களை பெற நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் மட்டுமின்றி மற்றவர்களும் என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும் என்பதை வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் சில சம்பவங்களின் உதவியால் தியானிக்கிறேன். Point number one two three என்று நான் சொல்லாமல் சில சம்பவங்களை வைத்து எப்படி அந்த சம்பவங்களில் நடக்கும் காரியங்களின் மூலமாக உங்களுக்கு நாம் என்னென்ன காரியங்களை செய்தால் தேவனுடைய கிருபையை பெறலாம் என்று சொல்ல போகிறோம். மேலும் இயேசு கிறிஸ்து பூமியில் வாழ்ந்த காலங்களில் செய்த ஊழியங்களின் போது தன்னை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு வந்த விண்ணப்ப வந்து விண்ணப்பங்களை வைத்தவர்கள் அல்லது அவர்கள் அவரை விசுவாசித்து வந்து இயேசு கிறிஸ்துவை நோக்கி தனது விண்ணப்பங்களை, அதாவது என்னை குணமாக்கும், எனது கண்களை குணமாக்கும் என்று என்ன அநேக காரியங்களை செய்யும் பொழுது அவர் அவர்களை குணமாக்கினார். எப்படி ஆக்கினார் என்றால், அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் வைத்திருக்க விசுவாசத்தின் அடிப்படையிலே அந்த விண்ணப்பங்கள் நிறைவேறப்பட்டன. யார் என்ன சொன்னாலும் அவர் என் உன் விசுவாசத்தின்படி நடக்க கடவது. நீங்கள் வேதத்தை வாசிப்பீர்களே ஆனால் தெரியும். நீங்கள் விசுவாசத்தை படி நடப்பீர்களே ஆனால் அந்த விசுவாசத்தின் தன்மையின் பேரிலே உங்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் அந்த ஆசீர்வாதங்கள் வந்து அடையும் என்று நாம் அதிலிருந்து பார்க்கலாம். அவர் உயிர்த்தெழுந்து பரமேறி சென்ற பிறகு அவர் செய்த ஒரு பெரிய காரியம், தன் சீடர்கள் தான் செய்த கிரியைகளை விடையும் பெரிய கிரியைகளை செய்வார்கள். அதாவது தான் பரமேறி சென்று விட்ட பிறகு அவைகளெல்லாம் முடிந்து போவதாக இல்லை. தன்னுடைய சீடர்கள் தன்னை விசுவாசித்து என்ப தன் வழியிலே நடப்பவர்கள் அவர் செய்த கிரியைகளை விடையும் பெரிய கிரியைகளை எல்லாம் இங்கு நடப்பிப்பார்கள் என்று சொல்லிவிட்டு சென்றார். யோவான் பதினாலு பனிரெண்டிலிருந்து பதினாலு வரை வாசிப்பீர்களே ஆனால்,
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்.
இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாட்களிலே தன்னுடைய அதாவது அவர் ஜனங்கள் மீது மிகவும் கரிசனை உடையவராக இருந்தார். யாரும் துன்புறுப்பதை அவர் பார்ப்பது கிடையாது. அவர் பார்த்து அதை விட்டு போக விலகுவது கிடையாது. யாராவது கஷ்டப்பட்டால் அதை அந்த கஷ்டத்தை நீக்குவதற்காக அந்த கஷ்டத்தில் பங்கெடுப்பதாகவே அவருடைய ஊழியம் இருந்தது. தன் பிரச்சனைகள் தன் வியாதிகள் குணமடையும்படி வந்து விண்ணப்பித்து இஸ்ரவேல் தேசமெங்கும் உள்ள ஜனங்கள் அவரை குறித்து வந்தார்கள். அப்படி வரும்பொழுது அவர்கள் அநேக நாட்கள் அவர்கள் ஏதோ அந்த அவர் வழிப்பயணத்திற்காக கொஞ்சம் சாப்பாடு பிரெட்டு இதெல்லாம் எடுத்துட்டு வந்திருப்பாங்க. ஆனா இங்கு வந்து அவருடைய உபதேசங்களை கேட்பதற்கு உட்காரும் பொழுது நாட்கணக்காகிவிடும். அவர்கள் கொண்டு வந்த க சாப்பாடுகளோ மற்ற காரியங்களோ அவங்களுக்கு அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்ய செய்யும் அளவை விட கூடுதலாக தேவைப்படும். அப்படிப்பட்ட காலங்களிலே இயேசு தானே முன் வந்து அவர்களுக்கு உணவளிக்கவும் அவர்களுடைய காரிய நோய்களை குணமாக்கவும் அவர் தன்னை நாடி வந்தவர்கள் வெறுமனே செல்லாதபடிக்கு எல்லாவற்றையும் அடைந்து ஆசீர்வாதத்தையும் அடைந்து போவ செய்தார். இதில் ஒரு காரியம் வெளிப்பட்டிருக்கும். தன்னை நோக்கி தான் இதை அடைய போவோம், இந்த விண்ணப்பம் வைக்கப் போகிறோம், இயேசு செய்ய போகிறார் என்று முழு மனதோடு வருகிறவர்களுக்கு அவருடைய கிருபை நிச்சயமாக இருக்கும். செய்தால் செய்வார், ஒரு வேளை செய்யலாம், அவன் சொல்றான் நானும் போறேன், அவன் போறான் நானும் போறேன், அப்படி இல்லாமல் இயேசு கிறிஸ்து நிச்சயமாக என் விண்ணப்பத்தை ஏற்று எனக்கு செய்வார் என்று வருபவர்களுக்கு அவருடைய கிருபை பூர்ணமாக இறங்குகிறது. இதை அங்கு நடந்த ஒரு சம்பவத்தின் மூலமாக பார்க்கலாம். மத்தேயு பதினைந்து இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி எட்டு வரை வாசிப்பீர்களேயானால்,
இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு கலிலேய கடல் அருகே வந்து ஒரு மலையின் மேல் ஏறி அங்கே உட்கார்ந்தார். அப்பொழுது சப்பானிகள், குருடர், ஊமையர், ஊனர் முதலிய அநேகரை திரளான ஜனங்கள் கூட்டிக் கொண்டு இயேசுவினிடத்தில் வந்து அவர்களை அவர் பாதத்திலே வைத்தார்கள். அவர்களை அவர் சொஸ்தப்படுத்தினார். ஊமையர் பேசுகிறதையும் ஊனர் சொஸ்தமடைகிறதையும் சப்பானிகள் நடக்கிறதையும் குருடர் பார்க்கிறதையும் ஜனங்கள் கண்டு ஆச்சரியப்பட்டு இஸ்ரவேலின் தேவனை மகிமைப்படுத்தினார்கள். பின்பு இயேசு தம்முடைய சீஷர்களை அழைத்து, ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன், இவர்கள் என்னிடத்தில் மூன்று நாள் தங்கியிருந்து சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள். இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிட எனக்கு மனதில்லை, வழியில் சோர்ந்து போவார்களே என்றார். அதற்கு அவருடைய சீஷர்கள், இவ்வளவு திரளான ஜனங்களுக்கு திருப்தி உண்டாகும்படி வேண்டிய அப்பங்கள் இந்த வனாந்திரத்திலே நமக்கு எப்படி அகப்படும் என்றார்கள்.
அதற்கு இயேசு, உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு என்று கேட்டார். அவர்கள் ஏழு அப்பங்களும் சில சிறு மீன்களும் உண்டு என்றார்கள். அப்பொழுது அவர் ஜனங்களை தரையில் பந்தியிருக்க கட்டளையிட்டு அந்த ஏழு அப்பங்களையும் அந்த மீன்களையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு தம்முடைய சீஷர்களிடத்தில் கொடுத்தார். சீஷர்கள் ஜனங்களுக்கு பரிமாறினார்கள். எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகளை ஏழு கூடை நிறைய எடுத்தார்கள். ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர் நாலாயிரம் பேராயிருந்தார்கள்.
இந்த சம்பவத்திலே ஒரு ஏழு அப்பத்துண்டுகளும் ஏழு அப்பங்களையும் சில மீன்களையும் கொண்டு நாலாயிரம் பேர் புருஷர்களுக்கு மட்டும் அவர் உணவளித்ததாக இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இதே மாதிரியான ஒரு சம்பவம் மத்தேயு பதினாலு பதினாலிருந்து இருபது வரை சொல்லப்பட்டிருக்கிறதை நீங்களே வாசித்து பார்த்துக் கொள்ளுங்கள். அங்கு ஐந்து அப்பங்களும் ரெண்டு மீன் துண்டுகளையும் வைத்து அவர் ஐயாயிரம் புருஷர்களுக்கு அவர் திருப்தியாக உணவளித்ததாக அங்கு சொல்லப்பட்டிருக்கும். இதிலிருந்து அவருடைய கிருபையோ அவருடைய ஆசீர்வாதமோ அவருடைய மனதின் உருக்கமோ, யார் தன்னை நாடி வந்திருக்கிறார்களோ அவர்கள் பசியாக இருக்கிறார்கள் என்றால் பசியை தீர்க்கிறார், நோயாக வந்தார்கள் என்றால் நோயை குணமாக்குகிறார், வேற எந்த கோரிக்கையுடன் வருவி வருவார்களே ஆனால் அதை தீர்க்கிறார். விசுவாசத்தோடு தன்னை நோக்கி வருபவர்களுக்கு அவருடைய கிருபை ஆட்டோமேட்டிக்காக சொல்லாமலே பாய்கிறது. இனி அடுத்ததாக ஜெபமாலை சில சம்பவங்களை பார்க்கிறோம். இப்பொழுது இயேசு கிறிஸ்து உயிரோடு இருந்த சமயத்தில் என்ன நடந்தது என்று பார்க்கிறோம். அதன் பிறகு அவர் மரித்து பரமேறி போன பிறகு இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கலாம். ஜெபமாலய தலைவன் யோவீரு இயேசு கிறிஸ்துவிடம் வந்து தன் மகள் மரண அவஸ்தையில் கஷ்டப்படுவதாகவும் இயேசு அவனுடன் அவனுடன் சென்று அவள் மேல் கையை வைத்தால் அவள் அவள் பிழைத்து விடுவாள் என்றும் அவன் அவரை வேண்டிக் கொண்டான். இயேசு கிறிஸ்துவும் அவருடன் செல்வதற்காக அவர் சென்றார். யாவீர் என்பவன் ஒரு சபை தலைவன், அதாவது ஒரு ஆ ஜப ஆலய தலைவன். அவன் யூதர்களுக்கு நன்மை செய்தவன், கிறிஸ்தவர்களுக்கு அவன் எல்லா உதவிகளும் செய்தவன். அனே அந்த காலத்தில் யூதர்கள் கிறிஸ்தவர்களுக்கு பிரச்சனையாகவும் அடிப்பவர்களாகவும் அவர்களை விரட்டுபவர்களாகவும் இருந்தார்கள். ஆனால் இவன் மாறாக அவர்கள் உதவி செய்கிறவர்களாக இருந்தான். ஆனால் அவனுடைய மகள் மரண அவஸ்தையில் மரித்து விடுவாள் என்று பயந்து இயேசு இரு பக்கத்திலே வந்திருக்கிறார் என்று கேட்டு ஓடி வருகிறான். வந்து அவரோடு சொல்லுகிறான், என் மகள் மரண அவஸ்தையில் இருக்கிறார், நீர் வந்து கையை வைத்தால் அவள் குணமாகி விடுவாள். அவனுடைய நம் நம்பிக்கையை பாருங்கள், வைத்தால் குணமாகி விடுவார். அந்த பூர்ண நம்பிக்கையோடு அவன் வந்திருக்கிறான். இவரும் சரி, அவனுடைய நம்பிக்கையை பார்த்து கிளம்பி விட்டார். போகும் வழியிலே என்ன நடந்தது? ஒரு ப இரத்த வழி போக்குள்ள ஒரு ஸ்திரீ வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டால் அதன் மூலம் குணமடைந்தால் என்ற அந்த ஒரு சம்பவம் அங்கு நடக்கும். இதனால் கொஞ்ச நேரம் தாமதமாகிவிட்டது. அப்பொழுது அவனுக்கு ஒரு சந்தேகம், அவளே மரணாவஸ்தையில் இருக்கிறாள், சாக போகிறதுக்கு இருக்கிறாள், இங்கே இயேசு ஒரு ரெண்டு மூன்று மணி நேரம் இதிலே ஆயிருக்குமே என்று நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே அவன் வீட்டிலிருந்து சிலர் வந்து சொல்லுகிறார்கள், நீர் இனி போதகரே அங்கு வரவ நீர் கஷ்டப்படுத்த வேண்டாம், உமது மகள் மரித்து விட்டாள். அப்பொழுது இயேசு சொல்லுகிறார், நீ கவலைப்படாதே, ஒரு தடவை என்னிடம் நீ முறையிட்டு நான் அதை ஏற்றுக்கொண்டால் அதன் பிறகு அது என்னுடைய காரியம், அது உன்னுடையதல்ல. நீ பொறுமையாக இரு, என்மேல் விசுவாசமாக இரு என்று சொல்லிவிட்டு அவன் வீட்டுக்கு செல்கிறார். அங்கே என்ன நடக்கிறது என்பதை மார்க் ஐந்து முப்பத்தைந்திலிருந்து நாற்பத்தி மூணு வரை வாசிப்பீர்களேயானால்,
அவர் இப்படி பேசிக் கொண்டிருக்கையில் ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து, உம்முடைய குமார்த்தி மரித்து போனாள், இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர் என்றார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்டவுடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசமுள்ளவனாயிரு என்று சொல்லி பேதுருவையும் யாக்கோப்பையும் யாக்கோப்பின் சகோதரன் யோவானையும் தவிர வேறொருவரும் தம்மோடே வருகிறதற்கு இடம் கொடாமல் ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலே வந்து சந்தடியையும் மிகவும் அழுது புலம்புகிறவர்களையும் கண்டு உள்ளே பிரவேசித்து, நீங்கள் சந்தடி பண்ணி அழுகிறதென்ன? பிள்ளை மரிக்கவில்லை, நித்திரையாயிருக்கிறாள் என்றார். அதற்காக அவரை பார்த்து நகைத்தார்கள். எல்லாரையும் அவர் வெளியே போக பண்ணி பிள்ளையின் தகப்பனையும் தாயையும் தம்மோடே வந்தவர்களையும் அழைத்து கொண்டு பிள்ளை இருந்த இடத்தில் பிரவேசித்து பிள்ளையின் கையை பிடித்து தலித் தகூமி என்றார். அதற்கு சிறு பெண்ணே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று அர்த்தமாம். உடனே சிறு பெண் எழுந்து நடந்தாள். அவள் பன்னிரண்டு வயதுள்ளவளாயிருந்தாள். அவர்கள் மிகுந்த ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். அதை ஒருவருக்கும் அறிவியாதபடி அவர்களுக்கு உறுதியாக கட்டளையிட்டு அவளுக்கு ஆகாரம் கொடுக்கும்படி சொன்னார்.
இது பற்றி நீங்கள் தெரிய வேண்டும். எப்பொழுது இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசித்து அவர்களுக்கு விண்ணப்பித்து உங்கள் காரியங்களை அவர் மேல் வைத்து விட்டீர்களே ஆனால் அதை அவர் ஏற்றுக்கொண்டால் உங்கள் காரியம் முடிந்து விட்டது. அதன் பிறகு என்ன செய்ய வேண்டும், எப்படி நடத்த வேண்டும் என்பதை அவர் செய்கிறார். அவ உங்கள் உங்களுடைய கோரிக்கையை ஏற்பது வரைக்கும் தான் உங்களது வேலை. அதை நடத்துவதோ அதை செய்வதோ அதை நிராகரி எல்லாமே அவருடைய காரியம். ஆகையினால் ஒரு தடவை நீங்கள் விண்ணப்பித்து அதோடு அவர் மேல் நீங்கள் நம்பிக்கையாக இருக்க வேண்டும்.
இனி இந்த மாதிரியான ஒரு சம்பவம் இயேசு கிறிஸ்து உயிரோடு இருந்தபோது ஒரு ஒரு சிறுமியை உயிரோடு எழுப்பினார், நாயின் இன்னொருத்தனை உயிரோடு எழுப்பினார். இதெல்லாம் நாம் வாசிக்கிறோம். அவர் மரித்த பிறகு அவருடைய சீடர், நாம் என்ன வாசித்தோம்? தன் நான் நான் பரமேறி போன பிறகு என்னை விசுவாசிக்கிறவன் என்னிலும் அதிகமாக காரியங்களை செய்வான் என்று நாம் முன்பு வாசித்தோம். அதே போல அவர் மரித்து உயிரிழந்து போ உயிர் பரமேறி போன பிறகு அவருடைய பிரதான சீடனாகிய அப்போஸ்தலன் பேதுரு அவரை விடவும் பெரிய காரியங்களை, அவர் செய்த காரியங்களோடும் பெரிய காரியங்களை செய்ததாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது எப்பொழுது செய்தான்? அது அவருடைய கிருபையினால். இவன் அவரை மண்டிட்டு கேட்கிறான், ஆண்டவரே இவர்கள் உம்மை விசுவாசிக்கிறார்கள், இதை செய்யும் என்று அவன் அதை கேட்கும் பொழுது தேவனுடைய கிருபையும் கிறிஸ்துவின் ஆசீர்வாதமும் அங்கு வருகிறது. அந்த சம்பவங்களில் ஒன்றை வாசிக்கலாம். ஜெபாலய தலைவன் அது ஜெபாலய தலைவன் யாவீது இயேசு கிறிஸ்துவிடம் வந்து தன் மகள் மரண அவஸ்தையில் கஷ்டப்படுவதை சொல்லி அவனுடன் சென்று அவர் எப்படி அந்த குழந்தையை உயிரோடு எழுப்பினாரோ அதே மாதிரியான ஒரு சம்பவம் இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்து உயிரோ உயிரோடு எழுந்து பரமேறி போன பின்பு எருசலேமிலிருந்து நாற்பது மைல் மேற்கே உள்ள கடற்கரையில், நீங்கள் வேதத்தை புரட்டி பார்ப்பீர்களேயானால் எருசலேமிலிருந்து மேற்கு பக்கமாக அங்கு யோப்பா என்ற ஒரு பட்டணம் குறிப்பிடப்பட்டிருக்கும். பட்டணமாக யோப்பா பட்டணத்தில் தொற்காள் என்று இயேசு கிறிஸ்துவின் சீஷி ஒருத்தி இருந்தாள். அவள் நற்கிரியைகளை செய்கிறவளாகவும் எல்லோராலும் விரும்பப்பட்டவளாகவும் தான தர்மங்கள் செய்கிற செய்து வந்தவளாகவும் இருந்தாள். அவள் வியாதிப்பட்டு மரித்து போன போது இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாகிய பேதுரு அவளை உயிரோடு எழுப்பினார். ஒரு சீசியை இயேசுவின் சீடர்கள் ஒருத்தி அவள் நல்ல காரியங்களை செய்து கொண்டிருந்தாள், அவள் சுவிசேஷங்களை சொல்லிக் கொண்டிருந்தாள், அவளால் அநேக நற்கிரியைகள் நடக்கப்பட்டன. அப்படிப்பட்டவள் திடீரென்று மரித்து போன பொழுது எல்லோரும் கவலைப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது சிலர் பேதுரு பக்கத்திலேயே இருப்பதாக அறிவித்த பொழுது சிலர் ஓடி சென்று பேதுருவை அழைத்து கொண்டு வருகிறார்கள். பேதுரு அழைத்து வந்த பொழுது என்ன நடந்தது என்பதை அப்போஸ்தலர் ஒன்பது முப்பத்தாறுல இருந்து நாற்பத்தி ரெண்டு வரை வாசிப்பீர்களே ஆனால்,
யோப்பா பட்டணத்தில் கிரேக்கு பாஷையிலே தொற்காள் என்று அர்த்தம் கொள்ளும் தபித்தாள் என்னும் பேருடைய ஒரு சீஷி இருந்தாள். அவள் நற்கிரியைகளையும் தருமங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள். அந்நாட்களில் அவள் வியாதிப்பட்டு மரணமடைந்தாள். அவளை குளிப்பாட்டி மேல் வீட்டிலே கிடத்தி வைத்தார்கள். யோப்பா பட்டணம் லித்தா ஊருக்கு சமீபமான படியினாலே பேதுரு அவ்விடத்தில் இருக்கிறான் என்று சீஷர்கள் கேள்விப்பட்டு தாமதமில்லாமல் தங்களிடத்தில் வர வேண்டும் என்று சொல்லும்படி இரண்டு மனுஷரை அவனிடத்திற்கு அனுப்பினார்கள்.
பேதுரு எழுந்து அவர்களுடனே கூட போனான். அவன் போய் சேர்ந்த பொழுது அவர்கள் அவனை மேல் வீட்டுக்கு அழைத்துக் கொண்டு போனார்கள். அப்பொழுது விதவைகள் எல்லாரும் அழுது தொற்காள் தங்களுடனே கூட இருக்கையில் செய்திருந்த அங்கிகளையும் வஸ்திரங்களையும் காண்பித்து அவனை சூழ்ந்து நின்றார்கள். பேதுரு எல்லாரையும் வெளியே போக செய்து முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி பிரேதத்தின் புறம்பாய் திரும்பி, தபித்தாளே, எழுந்திரு என்றான். அப்பொழுது அவள் தன் கண்களை திறந்து பேதுருவை பார்த்து உட்கார்ந்தாள். அவன் அவளுக்கு கை கொடுத்து அவளை எழுந்திருக்க பண்ணி பரிசுத்தவான்களையும் விதவைகளையும் அழைத்து அவளை உயிருள்ளவளாக அவர்களுக்கு முன் நிறுத்தினான். இது யோப்பா பட்டணம் எங்கும் தெரிய வந்தது. அப்பொழுது அநேகர் கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களானார்கள்.
அவன் என்ன செய்கிறான்? முழங்கால் படியிட்டு கர்த்தரை நோக்கி விண்ணப்பிக்கிறான். ஆண்டவராகிய இயேசுவே, இந்த மாதிரி ஒரு கா ஒரு காரியம் நடந்திருக்கிறது. ஒரு தீ உமது சீஷர்களில் ஒருத்தி நல்ல காரியங்களை செய்தவள், எல்லாரும் விரும்பத்தக்க கூடியவர்கள், தான தர்மங்களை எல்லாம் செய்தவள், இப்படி ஆகிவிட்டது, நீர் அவளுக்கு திரும்பவும் உயிர் கொடும் என்று சொல்லுகிறார். முன் பழைய காரியங்களை எல்லாம் சொல்லி கேட்டிருப்பான். நீ உயிரோடு இருக்கும்போது இப்படி செய்தீரே, உயிரோடு இருக்கும்போது சிறுமியை உயிரோடு எழுப்பினீரே, இவளையும் எழுப்பும் என்று அவன் கேட்ட பொழுது அவன் கேட்ட விண்ணப்பம் அவன் கேட்ட அந்த விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தேவனுடைய கிருபை அவள் மேல் பொழிந்தது. இதை பார்த்து அநேகர் கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவனார்கள். இதுவும் ஒரு முக்கியமான காரியம். எந்த ஒரு கிரியை நீங்கள் செய்கிறீர்களோ, எந்த ஒரு கிறிஸ்தவர்கள் அவர்கள் அந்த கிறிஸ்துவிற்காக காரியங்களை செய்யும் பொழுது அநேகர் கிறிஸ்தவரையே ஏற்றுக்கொள்கிறார்கள். இனி இன்னும் ஒரு காரியம், இதுவரைக்கும் நாம் இயேசுவின் சீடர்களாக இருந்தவர்களும் இஸ்ரவேல்களை பற்றி, இஸ்ரவேல் நாட்டில் நடந்தவைகளை பற்றி தான் பார்த்தோம். இனி புறஜாதியர்கள், இயேசு கிரி அதாவது இஸ்ரவேல்கள் அல்லாதவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் ஆவியானவருடைய அந்த பொழிதலும் உண்டாயிற்று என்பதை விளக்கும்படியான ஒரு சம்பவம். அநேகர் அது எப்பொழுதிலிருந்து பரிசுத்த ஆவியானவர் அந்த புறஜாதிகள் மேல் இறங்கினார் என்பது இந்த சம்பவத்தின் மூலம் உங்களுக்கு தெரிய வரும். இஸ்ரவேலை வேறு நல்லாத இத்தாலிய இராணுவ நூற்றுக்கு அதிபதிகளாகிய ஆகிய கொர்னேலியு இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள அன்பினாலும் விசுவாசத்தினாலும் பேதுருவினால் ஞானஸ்நானம் கொடுக்கப்பட்டு பரிசுத்த ஆவியை பெற்று ரட்சிக்கப்பட்டான் என்று அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். இனி இதை சற்று விவரமாக பார்க்கலாம். இதுதான் முதன் முதலாக நம்மை போன்ற பிரஜாதிகளுக்கு பரிசுத்த ஆவியானவர் வந்து இறங்கிய ஒரு தருணம். அதிலிருந்து எல்லா ஜனங்களுக்கும், உலகில் உள்ள எல்லா ஜனங்களுக்கும் சுவிசேஷம் அறிக்கப்பட்டது. ஏற்றுக்கொள்ளவர் மேல் பரிசுத்த ஆவியினுடைய பிரசன்னம் இறங்கியது.
யார் இந்த கொர்நேலியு என்று பார்ப்பீர்கள் ஏன்னா, அப்போஸ்தலர் பத்து ஒன்றிலிருந்து ஆறு வரை வாசிப்பீர்களேயானால்,
இத்தாலியா பட்டாளம் என்னப்பட்ட பட்டாளத்திலே நூற்றுக்கு அதிபதியாகிய கொர்நேலியு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் செசரியா பட்டணத்திலே இருந்தான். அவன் தேவ பக்தியுள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தருமங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். பகலில் ஏறக்குறைய ஒன்பதாம் மணி நேரத்திலே தேவனுடைய தூதன் தன்னிடத்தில் வரவும் கொர்நேலியுவே என்று அழைக்கவும் பிரத்யட்சமாய் தரிசனம் கண்டு அவனை உற்று பார்த்து பயந்து, ஆண்டவரே என்ன என்றான். அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தருமங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சன்னதியில் வந்தெட்டி இருக்கிறது. இப்பொழுது நீ யோப்பா பட்டணத்துக்கு மனுஷரை அனுப்பி பேதுரு என்று மறுபேர் கொண்ட சீமோனை அழைப்பி. அவன் தோல் பதனிடுகிறவனாகிய சீமோன் என்னும் ஒருவனிடத்திலே தங்கியிருக்கிறான். அவனுடைய வீடு கடலோரத்தில் இருக்கிறது. நீ செய்ய வேண்டியதை அவன் உனக்கு சொல்லுவான் என்றான்.
இவன் யூதன் அல்ல, இவன் இஸ்ரவேலன் அல்ல என்பதிலிருந்து தெரிகிறது. அடுத்ததாக பேதுருக்கு தேவனால் கொடுக்கப்பட்ட ஒரு தரிசனம். இனி அங்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு? தேவதூதன் வந்து நீ பேதுருவை அழைத்து கொண்டு இங்கு வா, அவன் உனக்கு செய்ய வேண்டியதை செய்வான் என்று சொல்லப்பட்டது கொர்நேலியுவுக்கு. இங்கு பேதுரு படுத்து இருந்த இடத்திலேயே அவனுக்கு ஒரு தரிசனமும் காணிக்கப்பட்டது. ஏனென்றால் பேதுருவுக்கு நன்றாக தெரியும், புறஜாதிகளிடத்தில் அவன் போக மாட்டான், அவனுக்கு உத்தரவில்லை என்று அவன் நினைத்துக் கொண்டிருக்கிறான். அதை மாற்றுவதற்காக ஒரு தரிசனம் கொடுக்கப்பட்டது. அப்போஸ்தலர் பத்து பத்திலிருந்து பதினாறு வரை வாசிப்பீர்களேயானால்,
அவன் மிகுந்த பசியடைந்து சாப்பிட மனதாயிருந்தான். அதற்கு அவர்கள் ஆயத்தம் பண்ணுகையில் அவன் ஞான திருஷ்டி அடைந்து வானம் திறந்திருக்கிறதாகவும் நாலு முனைகளும் கட்டப்பட்ட பெரிய துப்பட்டியைப் போல ஒரு விதமான கூடு தன்னிடத்தில் இறங்கி தரையில் விடப்பட்டிருக்கிறதாகவும் அதிலே பூமியில் உள்ள சகல விதமான நாலு கால் ஜீவன்களும் காட்டு மிருகங்களும் ஊரும் பிராணிகளும் ஆகாயத்து பறவைகளும் இருக்கிறதாகவும் கண்டான். அல்லாமலும் பேதுருவே, எழுந்திரு, அடித்து புசி என்று அவனுக்கு சொல்லும் ஒரு சத்தம் உண்டாயிற்று. அதற்கு பேதுரு, அப்படியல்ல ஆண்டவரே, தீட்டும் அசுத்தமுமாயிருக்கிற யாதொன்றையும் நான் ஒரு காலம் புசித்ததில்லை என்றான். அப்பொழுது தேவன் சுத்தமாக்கினவைகளை நீ தீட்டாக எண்ணாதே என்று இரண்டாம் தரமும் சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று.
மூன்றாம் தரமும் அப்படியே உண்டாயிற்று. பின்பு அந்த கூடு திரும்ப வானத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
இந்த தரிசனத்தில் பேதுருவுக்கு தேவன் என்ன உணர்த்தினார் என்பது அவனே சொல்வதை நீங்கள் கேட்கலாம். அப்போஸ்தலர் பத்து இருபத்தி எட்டை வாசிப்பீர்களே ஆனால்,
அவர்களை நோக்கி, அந்நிய ஜாதியானோடே கலந்து அவனிடத்தில் போக்குவரவாயிருப்பது யூதனானவனுக்கு விலக்கப்பட்டிருக்கிறதென்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அப்படி இருந்தும் எந்த மனுஷனையும் தீட்டுள்ளவன் என்றும் அசுத்தன் என்றும் நான் சொல்லாதபடிக்கு தேவன் எனக்கு காண்பித்திருக்கிறார்.
தேவன் என்ன சொல்லியிருக்கிறார் இங்கு? எப்பா, இஸ்ரவேலர்களுக்கு மட்டுமல்ல, யூதர்களுக்கு மட்டுமல்ல, அது யாரா இருந்தாலும் சரி, இனி யார் யார் என் குமாரனை விசுவாசிக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்படுவார், அத்தனை பேரும் கிறிஸ்தவர்கள் ஆவார்கள் என்ற ஒரு காரியம் அவனுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. இனி கொர்நேலியு வீட்டிலிருந்து வந்த மனுஷர்கள் அழைப்பை ஏற்று கொர்நேலியு வீட்டிற்கு போகும்படி பரிசுத்த ஆவியானவர் பேதுரு கட்டளையாக போக மாட்டான். ஏன்னா இவன் என்ன செய்ய நினைத்து கொண்டிருக்கிறான், இஸ்ரவேல் வீட்டுக்கு மட்டும்தான் நான் போவேன், மற்றவர்களுடைய வீட்டுக்கு நான் போக மாட்டேன்னா மூணு பேர் வந்து நிற்கிறாங்க அங்கே. அவர்கள் புறஜாதிகள், அவர்கள் இத்தாலிய பட்டாளத்தை சேர்ந்தவர்கள், அவர்கள் ரோமர்கள், இவ இஸ்ரவேலர்கள் அல்ல. ஆகையினால் இவன் அவர்கள் அழைத்தால் போக மாட்டான். அதற்கு முன்னாக அந்த இது காணிக்கப்பட்டது, இந்த தரிசனம் அவனுக்கு சொல்லப்பட்டது. அதோடு சேர்ந்து ஆவியானவர் அவனுக்கு ஒரு கட்டளையும் கொடுத்தார், நீ அவர்களோடு போ, நான் தான் அவர்களை உன்னை உன்னை அனுப்பியிருக்கிறேன். பாருங்கள், விண்ணப்பம் வைக்கும் பொழுது பாதி காரியத்தை தேவனே செய்து விடுகிறார், நீங்கள் செய்ய வேண்டிய தேவையே இல்லை. கொர்நேலியு வீட்டிலிருந்து வந்த மனிதர்கள் அழைப்பை ஏற்று கொர்நேலியு வீட்டிற்கு போகும்படி பரிசுத்த ஆவியானவரை பேதுருக்கு கட்டளையிட்டார். அப்போஸ்தலர் பத்து பத்தொன்பதுல இருந்து இருபத்தி மூணு வரை வாசிப்பீர்களே ஆனால்,
பேதுரு அந்த தரிசனத்தை குறித்து சிந்தனை பண்ணி கொண்டிருக்கையில் ஆவியானவர், இதோ மூன்று மனுஷர் உன்னை தேடுகிறார்கள், நீ எழுந்து இறங்கி ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் அவர்களுடனே கூட போ, நானே அவர்களை அனுப்பினேன் என்று அவனுக்கு சொன்னார். அப்பொழுது பேதுரு கொர்நேலியுவினால் தன்னிடத்தில் அனுப்பப்பட்ட மனுஷரிடத்திற்கு இறங்கி போய், இதோ நீங்கள் தேடுகிறவன் நான் தான், நீங்கள் வந்திருக்கிற காரியம் என்ன என்றான். அதற்கு அவர்கள், நீதிமானும் தேவனுக்கு பயப்படுகிறவரும் யூத ஜனங்கள் எல்லாராலும் நல்லவர் என்று சாட்சி பெற்றவருமாகிய கொர்நேலியு என்னும் நூற்றுக்கு அதிபதி உம்மை தம்முடைய வீட்டுக்கு அழைப்பித்து உம்மால் சொல்லப்படும் வார்த்தைகளை கேட்கும்படி பரிசுத்த தூதனாலே தேவ யத்தனமாய் கட்டளை பெற்றார் என்றார்கள். அப்பொழுது பேதுரு அவர்களை உள்ளே அழைத்து அவர்களுக்கு உபசாரம் செய்து மறுநாளிலே அவர்களுடனே கூட புறப்பட்டான். யோப்பா பட்டணத்தாராகிய சகோதரரில் சிலரும் அவனுடனே கூட போனார்கள்.
அங்கு வந்தபோது கொர்நேலியுவும் கூட இருந்தவர் எல்லோருக்கும் ஒரே சந்தோஷம். ஆஹா, யாரு பேதுரு வந்து விட்டார், இனி தேவனை பற்றி சொல்ல போகிறார். அவர்கள் தேவனை பற்றி அறிந்து கொள்வதற்கு தான் ஆசையாக இருக்கிறார்கள். தேவ அவன் வந்து, நீங்கள் அந்த வசனங்களை வாசித்து பார்ப்பீர்களே ஆனால் பத்தாம் அதிகாரம் தேவனுடைய இயேசு கிறிஸ்துவனுடைய அதில் ஆரம்பமாக அவர் பட்ட பாடுகள், எதற்காக சிலுவையில் மரித்தார், எப்படி உயிர்த்தெழுந்தார், இந்த காரியங்களை பற்றி சுவிசேஷமாக அவன் ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே வருகிறான். அப்படி அவன் சொல்லிக்கொண்டே வரும் பொழுது ஒவ்வொருடைய மனமும் உண்மையிலே லயித்து இயேசு கிறிஸ்துவின் மேல் அவர் நமக்காக செய்த காரியங்களுக்காக அவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கிறது இருந்தது. ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவின் அன்புடையவராகவும் அவரை விசுவாசிக்கிறவர்களாகவும் மாறிக்கொண்டு போனார்கள். இந்த தருணத்திலே ஆவியானவர் அவர்கள் மேல் இறங்கினார். அப்போஸ்தலர் பத்து நாற்பத்தி மூன்றிலிருந்து நாற்பத்தி ஆறு வரை வாசிப்பீர்களே ஆனால்,
அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பை பெறுவான் என்று தீர்க்கதரிசிகள் எல்லாரும் அவரை குறித்தே சாட்சி கொடுக்கிறார்கள் என்றான். இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக் கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். அவர்கள் பல பாஷைகளை பேசுகிறதையும் தேவனை புகழுகிறதையும் பேதுருவோடே கூட வந்திருந்த விருத்த சேதனமுள்ள விசுவாசிகள் கேட்கும்போது பரிசுத்த ஆவியின் வரம் புற ஜாதிகள் மேலும் பொழிந்தருளப்பட்டதை குறித்து பிரமித்தார்கள்.
இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், இப்பொழுது அதாவது இஸ்ரவேலர்களுக்கு மட்டும்தான் அது சுவிசேஷம் அறிவிக்கப்படும். யூதர்களுக்கு யூதர்கள் மற்ற யூதர்கள் என்று யூதர்கள் கிறிஸ்தவர்களை வெறுப்பார்கள். ஆனால் இஸ்ரவேல் மற்ற கோத்திரத்தில் எல்லோரும் கிறிஸ்தவர்களை ஏற்றுக்கொள்வார்கள். இப்படிப்பட்ட நேர சமய இந்த சமயத்தில் அங்கு பரிசுத்த ஆவியானவர் யார் யார் இயேசுவை விசுவாசிக்கிறார்களோ, உண்மையிலே அவர் மேல் அன்பு கொண்டு விசுவாசிக்கிறவர்கள் மேல் அவர் இறங்கி கிரியை செய்கிறார். என்ன மாதிரி கிரியை செய்கிறார் என்பதையெல்லாம் நாம் முதலுமே சொல்லி இருக்கிறோம். இயேசு என்ன சொல்ல நினைக்கிறாரோ அதை அவர் அதன்படி அவர் உங்களை நடத்துவார். முடிப்பதற்கு முன்னால் தேவனுடைய கிருபையும் ஆசீர்வாதங்களையும் பெறுவதற்கு ஒன்று, கிறிஸ்து மேன் மேல் உள்ள உறுதியான விசுவாசம் தேவை. விசுவாசம் இல்லைன்னா வேற எதுவுமே தேவை முடியாது. நீதியாக நடப்பதும் தான தர்மங்களை செய்வதும் இன்னும் ஒரு காரியம். கிறிஸ்துவனுடைய போதனைகளை கேட்டு அதன்படி நடப்பது நிச்சயமாக தேவையானது. நான் விசுவாசி ஆகிவிட்டேன் என்று சொல்லிக்கொண்டு பாவகாரியங்களில் ஈடுபடக்கூடாது. தனது உண்மையான ஊழியர்கள் மூலம் தேவனுடைய கிருபை வெளிப்படுவதை பார்த்தோம் நாம். இவைகளிலிருந்து நீங்கள் அறிந்து கொண்டிருப்பீர்கள். நீங்கள் உண்மையாக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பவர்களாக இருந்தால், அவர் சொல்படி நடப்பவர்களாக இருந்தால், எல்லா கிருபையும் எல்லா ஆசீர்வாதமும் உங்களை வந்து சேரும். அன்பான பிதாவே, மீட்பர் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவே, அன்றாடம் வழி நடத்தும் ஆவியானவரே, உண்மையாக உம்மை விசுவாசிக்கிறவர்கள் என்னென்ன கிருபை விண்ணப்பங்களை வைக்கிறார்களோ, என்னென்ன கோரிக்கைகளை வைக்கிறார்களோ அவர்களை நீர் ஏற்றுக்கொள்வது மட்டுமின்றி உம்முடைய கிருபை அவர்கள் பூரணமாக அவர்கள் மேல் பொழிகிறது என்பதை நான் இந்த சில உதாரணங்கள் மூலமாக சொன்னேன். இதில் இஸ்ரவேலர்களுக்கு மட்டுமே உரியவர் இயேசு கிறிஸ்து என்பது போக எல்லா ஜாதிகளுக்கும் உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களுக்கும் இயேசு கிறிஸ்து உரிமையானவர். அவருடைய எல்லா காரியம், அவருடைய பலியாகட்டும் அவருடைய உயிர்த்தெழுதலாகட்டும், எல்லாமே எல்லா ஜனங்களுக்கும் உகந்தது என்பதை கொர்நேலியுவின் வீட்டில் நடந்த காரியம் மூலமாக அவர்களுக்கு சொன்னேன். அவர்களுக்கு புரிந்தும் புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். அந்த இதயங்களை இவைகளை ஏற்றுக்கொள்ளும்படியாக செய்வது தேவனே நீர் நீர் செய்யக்கூடிய அந்த காரியங்களின் மூலமாக அது நடக்கும். இப்படி செய்ய போவதற்காக அன்பான பிதாவே, ஆமென்.